அன்பிற்கினியவர்களே, மனிதனை முழு சுதந்திர வாழ்வுக்கே அழைத்திருக்கின்றார். எந்த விதத்திலும் மனிதனை அடிமைப்படுத்தி வைக்க கடவுள் விரும்பியதில்லை என்பதுதான் உண்மை. எல்லா நிலைகளிலுமே அவனுக்கு முழு சுதந்திரத்தை கொடுக்கின்றார். கடவுளினுடைய ஒரு நல்ல அற்புதமான பண்பு சுதந்திரம் என்பதுதான். அந்த சுதந்திரத்தை மனிதனுக்கு முழுமையாக தந்து அவனையே எந்த வாழ்வை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நிர்ணயிக்க அவனுக்கு முழு உரிமையையும் கொடுக்கின்ற மேலான கடவுளைத்தான் நாம் எல்லாருமே தேடி வந்திருக்கின்றோம். எனவே நாம் எல்லாருமே சுதந்திரமாக இந்த மண்ணுலகிலே வாழ்வதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எந்த நிலையிலுமே நாம் கடவுளுக்கு அடிமைகள் அல்ல என்பதுதான் உண்மை. நம்மை சிறைப்பிடித்து அடிமை என்பது கடவுளினுடைய விருப்பமும் அல்ல என்பதுதான் உண்மை. முழு சுதந்திரத்தை மனிதனுக்கு கொடுத்து மனித சமுதாயம் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றதோ அதை தேர்ந்தெடுத்து வாழ்வதற்கான வழிகளை அவர் கொடுக்கின்றார். ஆனால் மனிதன் தவறு செய்கின்ற பொழுது தன்னுடைய சுதந்திரத்தை பயன்படுத்தி அவன் தீயதை செய்ய முற்படுகின்ற பொழுது இறைவாக்கினர்கள் வழியாக அவர் கண்டிக்கின்றார் என்பதை நாம் விவிலிய வார்த்தைகள் வழியாக அறிந்திருக்கின்றோம். அவன் நேரிய பாதையிலே செல்ல வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். அந்த மனிதனுக்கு தரப்பட்ட அந்த நல்ல அற்புதமான விழுமியமாகிய சுதந்திரத்தை பயன்படுத்தி அவன் தவறு செய்ய முற்படுகின்ற பொழுது அவனை கண்டிக்கவும் தண்டிக்கவும் செய்கின்றார் என்பதுதான் உண்மை. திருவெளிப்பாட்டு நூலிலே நாம் அழகாக வாசிக்கின்றோம். 3வது அத்தியாயத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, யார் மீது அவர் அன்பு கொண்டிருக்கின்றாரோ அவர்களை அவர் கண்டிக்க தண்டிக்க முற்படுகின்றார். சுதந்திரத்தை தருகின்ற கடவுள் மனிதன் அந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி என்றும் எப்பொழுதும் நல்லவனாகவே இருக்க வேண்டும், நல்லதையே பிறருக்கு செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய மேலான விருப்பம். ஆனால் அந்த விருப்பத்திற்கு மாறாக மனித கூட்டம் நடக்கின்ற போது அவர் கண்டிக்கவும் தண்டிக்கவும் செய்கின்றார் என்பதுதான் அவருடைய தன்மையாகப்பட்ட சுதந்திரத்தை நாம் உண்மையிலேயே பேணி பாதுகாத்து தரப்பட்ட சுதந்திரத்தை பயன்படுத்தி நன்மைகளை செய்கின்ற நல்லவர்களாக நாம் வாழ்கின்றோமா என்பதை கேட்டு பார்க்கத்தான் இந்த அருளினுடைய காலம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. எனவே தரப்பட்டிருக்கின்ற இந்த 40 நாட்களுமே நான் எவ்வாறு கடந்து வந்திருக்கின்றேன், எத்தகைய பாதையை நான் கடந்து வந்திருக்கின்றேன், முழு உரிந்திரத்தோடு எனக்கு தரப்பட்ட அந்த நல்ல அற்புதமான அனுபவத்தை வைத்து நான் என்ன சாதித்திருக்கின்றேன் என்பதை நாம் ஒவ்வொருவருமே கேட்டு பார்த்து நம்முடைய வழிகளை செம்மைப்படுத்திக் கொள்ளவும், நம்முடைய பாதைகளை நாம் சீர்படுத்திக் கொள்ளவும் தான் இந்த நாட்கள் நமக்கு அருளினுடைய ஒரு காலமாக தரப்பட்டிருக்கிறது. எனவே தரப்பட்டிருக்கின்ற இந்த நல்ல அற்புதமான காலத்தை பயன்படுத்தி நன்மை தீமையை நமது முன்பாக வைத்திருக்கின்றார் கடவுள். நாம் எதை சுதந்திரத்தோடு எடுத்து செயல்படுத்துகின்றோம் என்பதில்தான் நம்முடைய மீட்பு அமைந்திருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக பயணிக்க அருள் வேண்டி தொடர்ந்து பலியிலே ஜெபிப்போம். ஆமென்.